அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுறதான பயம் நன்மையானது. ஒரே வார்த்தை தான். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறதான விதத்தில் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அதாவது இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு இருக்கிறதான வித்தியாசத்தை போல அவ்வளவு பெரியதான வித்தியாசம். ஒன்று தீமையானது, அதே நேரத்தில் இன்னொன்று நம்முடைய கர்த்தருக்கு பயப்படுறதான பயம் என்பது மிகவும் நன்மையானதும் அவசியமானதும் மாய் காணப்படுது. அதனால தான் இந்த பயத்தை குறித்து இந்த நாளில் நாம் பார்க்க போகிறோம். சில வார்த்தைகள் இந்த நாட்களிலும் எந்த மொழியாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்துகிறதான விதத்தில் அந்த வார்த்தைகளுடைய அந்த கருத்து என்பது பொருள் மாறுபடக்கூடியதாக காணப்படும். அதுக்கு ஒரு ஜென்ரலான பொதுவான ஒரு மீனிங் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தும் போது அது ஒரு ஸ்பெசிஃபிக்கான மீனிங் அப்படின்னு நம்ம நினைத்து பயன்படுத்துகிறது உண்டு. உதாரணத்துக்கு ஸ்மெல், ஓடர் அப்படின்னு சொல்லப்படுகிறதான ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் நிறைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா உண்டு. உதாரணத்துக்கு வாசனை. வாசனை அப்படின்றதான வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுதே என்ன உங்களுக்கு ஞாபகம் வருது? வாசனை ஒரு ஜென்ரல் வேர்டு இல்லை. வாசனை என்பது பொதுவான வார்த்தை. ஏனென்று சொன்னால் சுகந்த வாசனை, கெட்ட வாசனை அப்படி இருக்குல்ல. ஆனால் வாசனை அப்படின்னு கேட்ட உடனே நமக்கு என்னதான் ஞாபகம் வரும்னா நல்ல வாசனை அப்படின்றது தான் நமக்கு ஞாபகம் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா பொதுவான வார்த்தை தான். ஆனால் இன்றைக்கு நம்ம பயன்பாட்டில் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது குறிப்பிட்டதான ஒரு காரியத்தை பார்த்திங்கன்னா குறிக்கிறதாக நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். We assume that. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனம் அப்படின்றதான வார்த்தையை நீங்கள் எதுக்கு பயன்படுத்துவீங்க? ஸ்மெல்லுக்கு காணப்படுற இன்னொரு வேர்டு மனம். என்ன நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா வேர்ட்ஸுக்கெலாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு வேளை தோணலாம். வார்த்தைக்கு இவ்வளோ, பொருளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமானா ஆமாம், வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏனென்று சொன்னால் வார்த்தை வேத வசனத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, வேத வசனம் கர்த்தருடைய வார்த்தை என்பது அவ்வளவு முக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறது. வார்த்தை சொல்லும்போது அது ஒரு சீடு, அதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இன்றைக்கும் நீங்கள் உலகத்தில் சீட் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அது பார்த்திங்கன்னா ஆழமாக வேர் விடக்கூடியது, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வளர்ந்து வெளியே வரக்கூடியது, அப்படி தானே? அப்போ இந்த வார்த்தை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம அதை புரிந்து கொள்கிறோம், அதனுடைய அர்த்தத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது ஆழமாக பதியும் பொழுது அதிலிருந்து தான் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த உபதேசங்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய பேச்சு எல்லாமே வர ஆரம்பிக்கும். அப்போ உங்களுடைய விசுவாசம் என்பது கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வருகிறது, அப்படிதானே? அப்போ உங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய செயல் எல்லாம் காணப்படும். அப்போ அதே போல தான் ஒரு வார்த்தையை நம்ம தவறாக புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் தவறாக அது ஆழமாக உள்ளே போயிடும். நம்முடைய பேச்சு, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய செயல் எல்லாமே பார்த்திங்கன்னா மாறிவிடும். ஆனபடினால்தான் இது ஒரு வார்த்தையா, இது இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.